அஞ்சரை வரைக்கும் எவன் முட்டாட்டின்னு தெரியல. மருதமணி கட்டி பிடிக்கிறதுக்கு நேரம் கையில சாம்பு போட்டு கழுவி இருப்பேன். பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுக்கோட்டையை சேர்ந்த வளர்மதி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருக மட்டி போட்ட புள்ளை, கட்ட புள்ள குட்ட புள்ள கருக மட்டி போட்ட புள்ளை, கண்ணன் குடி விழுந்த செல்லம்மா, நல்ல காரியம்மா இதுவரை இல்லம்மா, நல்ல காரியம்மா இதுவரை இல்லம்மா.
அந்த பிள்ளைக்கு நான் ஒரு பாட்டு பாடவா?
எங்க பாருங்க பாப்போம்.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு,
மாமனாருக்கு எத்த கழிப்பு
இது ஒரு பாட்டுன்னு எழுதுனேன் பாரு. அவனை மெட்ராஸ்லயே சொல்லணும்.
தங்கச்சியை நாய் கட்டு
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு, மாமனுக்கு ரத்த கொதிப்புனா பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டா நக்கல் தெரியும்.
அதானே.
சொல்லக்கூடாது. தாய் மாமனுக்கு ரத்த கொதிப்பே இல்லை. வாங்க வாங்க, வடக்கு வடக்கு எந்திரிக்காது எனக்கு ஒரு பாட்டு. அதுக்கு அடுத்தபடியாக நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க உள்ளே சுருண்டு படுத்துக் கொண்டிருக்கிறார். முப்பது கிலோ சதையும் பதினஞ்சு கிலோ எலும்போடு ஒரு ஜீவன். காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடியை சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ஸ்ரீ கிருஷ்ணா ஆடியோஸ் நரிவிலாம்பட்டி உரிமை ஏ செல்வம். ஸ்ரீ கிருஷ்ணா போடுங்க. கிருஷ்ணா யூனிஃபார்மா இருக்காங்க.
பட்டி தொட்டி வாங்குது பேர்தாமா ஸ்ரீ கிருஷ்ணா மைசன் எல்லாம் பட்டி சொந்த ஊர் ஊரெல்லாம் அதுக்கு கிருஷ்ணா மைசட்டு இதுதாமா.
பட்டி தொட்டி வாங்குது பேராமா. இங்க வாழ்க வாழ்க நூறாண்டு வாழ்க, இங்க வளர்க வளர்க
வாழ்க வாழ்க நூறாண்டு வாழ்க, வளர்க வளர்க
பல்லாண்டு வளர்க.
வளர்க. பைக்குக்கு போடுறதுக்கு ஞானம் வேணும். எப்படி பாடுபட்ட போறதில்ல
ஞானம் வேணும், முதல்ல வந்து கேஜெட் வேணும். இப்ப கேஜெட்ல தேவையில்ல, அவுட்டு போகுது கொஞ்சம்
ஏதெல்லாம் இப்ப தேவை போ அந்த அவனுக்கு இல்ல
அதுக்கு அடுத்தபடியாக கொட்டாய அமைப்பு அழகா சிமெண்ட் மாதிரி அமைச்சிருக்காங்க. கொட்டாய
கல்யாணம் அந்த ஊர்ல தான் போட்டுருக்காரு,
கொட்டாய எங்கே ஓட்டிருக்காரு?
கோயில போட்டுருக்காரு.
ஆமா, எண்ணூறுக்கு எண்ணூறு அடியில ஓட்டிருக்காரு.
ஒட்டகை அமைத்த அன்பு உள்ளம் T Murugesan and sons Markampatti Murugesan குடும்பத்தார்களுக்கு நன்றி. நாடகத்தை காண வருக வருகன இரு கரம் கூப்பி அழைத்திருக்கிறார்கள் ஊர் பொதுமக்கள், அக்கரைப்பட்டி கிராம மக்கள். அண்ணே ரவிச்சந்திரன் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. இந்த நாடகம் பேசுவதற்காக அன்பாலயத்துக்கு வந்து இந்த கிராமத்துக்காக அரும்பாடுபடக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கீங்க ஐயா. என் கண்ணுக்கு தெரிஞ்ச இந்த ஊரு எப்படின்னு ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பழம், அதற்கு எங்க அண்ணன் ரவிச்சந்திரன் அண்ணே ஒரு சாட்சி. ரொம்ப நன்றி அண்ணே, நன்றி நன்றி. கைதட்டின அஞ்சு பேர் உங்க கூட சேர்ந்து சார் கிடைக்கிறது, மற்ற ஆளுங்க அப்படியே இறுகிட்டு. உண்மைதான் ஐயா. டெய்லி ஒரு ஆளுக்கு நூறு ரூபா வரும். உன்னை அப்படியே சூப்பரா கூப்பிடுவேன், நல்லா இருக்கும், நல்லா மனுஷன். ஒரு நாளைக்கு காசு இல்லைன்னு சொல்லு, உன்னை போய் எனக்கு காசு வாங்கி கொடுக்குறேன். இந்த உலகம் அப்படி. காசு இருந்தா பத்து பேர் உன் கூட வருவான். என்னைய பொறுத்தளவு காசு வச்சிருக்க கோடீஸ்வரன் எல்லாம் பணக்காரன் இல்ல. மனதிலையும் குணத்திலையும் அதிக கோடீஸ்வரன் யாருன்னா அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைக்கக்கூடிய இங்க வந்திருக்கின்ற என் தமிழனை தவிர யாருமே அல்ல. இந்த பாசத்துக்கு எவ்வளவு விலை கொடுத்தாலும் இது பண்ணாது. ஐயா இந்த பாடி ஏதாவது செய்ய முடியுமா? அண்ணே நீ வேணா அங்க வந்து கொஞ்ச நேரம் பேசு, நான் உண்ணுக்கு வாரேன், இல்ல டான்ஸை கட்டி பிடிச்சி ஆடு, நான் தெருவில் இருக்கிறேன், ஏதாவது செய்யுங்க ப்ரோ. அங்கிருந்து தனியா பேசுறேன், என்ன என்ன ப்ரோ கோஆபரேட் பண்ணுங்க ப்ரோ. வேற ஒன்றும் பஞ்சாயத்து பஞ்சாயத்து இழுத்து பாருங்க, நீ வேணா பாருங்க, நான் அதுக்குள்ள காசு வாங்கிட்டு போறேன், இதான் பண்ணு. இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாழி அருகாமல் உள்ள காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் அவர்களுக்கும் மற்றும் அன்பு உறவுகள்லாம் இங்க எடுத்துக் கொண்டிருக்கீங்க. உங்க பேர் எனக்கு தெரியலங்கய்யா. உங்களை அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. கைதட்டம் எல்லாரும். ஏன்னா இந்த நாடக கலையை மட்டும் கிடையாது, அத்தனை கலைஞர்களையும் அத்தனை தமிழர்களையும் திறமை மிக்கவர்களை எல்லாம் உலகத்துக்கு எடுத்து சென்றது என்னை பொறுத்தளவு யூடியூப் சேனல் தான். இந்த யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கின்ற வைத்திருக்கின்ற அத்தனை பேருக்குமே என் அத்தனை தமிழர்கள் சார்பாக நன்றி. ஏன்னா யூடியூப் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அன்னைக்கா ஒருத்தன் விடிய விடிய எடுத்து இங்கிட்டு திருப்புல அவன் மூஞ்சியா எடுத்திருக்கேன், அந்த முட்டை போதையில வந்திருக்கேன், என்ன செய்ய? நான் எதுல விட்டேன்?
யார் சொன்னா? வாயில சொன்னியா? இந்த சொன்னாலும் இங்க வாங்க, ஆளுக்கு நூறு ரூபாய் வாங்கிட்டு போங்களேன். அது எல்லா பேருமே சொல்லியிருக்கீங்க இல்லையா? இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளரும் உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவர் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். எத்தனை பேர் குருநாதரை மறந்தாங்க எனக்கு தெரியாது. நான் நாடகத்துக்கு வந்து பத்தொன்பது வருஷம் ஆச்சு. நான் வர காரணமா இருந்தது இந்த ஆசான் தான். இன்னைக்கு எத்தனையோ பேர்த்த நான் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனா எங்க வாத்தியார் இல்லாதது ஒரு வருத்தம். ஆனால் வாத்தியார் போன்ற எத்தனை வயதானவர்கள் எனக்கு கண்ணுக்கு தெரிகிற இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்னுடைய வாத்தியாரை நினைக்கிறேன். உங்களை எல்லாம் வயசானவங்க கூட எனக்கு வாத்தியாருங்க. விருதுநகர் மாவட்டம் வீர சோழன் அருகாமையில் இருக்கக்கூடிய வீர ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ் எஸ் மணி, வாத்தியார் வேறு மணி, மணி ஐயா மாணவனும். நான் பிறந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் இருக்கிற தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்லுகின்ற வழியிலே வலதோரமா இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். ஏழே வீடுதான். அந்த ஏழு வீட்லயும் இப்ப ரெண்டு பேரும் வெளியே விட்டாங்க. அஞ்சு வீடு தான். அஞ்சு வீட்டுல இவன் வீட்டுல இவன் தண்ணி குடிக்க மாட்டேன், அவன் வீட்டுல அவன் தண்ணி குடிக்க மாட்டேன். போனா காசு கட்டு மண்ணவாரி தூத்து மிளகா அரப்பு எஸ் போர்டு எங்க ஊர். வெட்டு அரப்பு தூத்து முடிஞ்சு சொல்லி காசு வெட்டு மிளகா அரப்பு மண்ண. ஓட்டுல ஓட்டுல கோழி ஏறி உட்காந்துருக்கு, பிடிக்காத கோழி. உன் ஓட்டையே பிடிச்சிட்டேன். ஓடு இருந்தா தானே உன் கோழி மேலே ஏறும். ஓட்டை பிடிச்சிட்டு இங்கே பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து கிடக்காங்க. எவ்வளவு அதிகாரம் இருக்கேன். அப்படி கிரிட்டிக்கல் மூளை. கள்ளிச்சேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் பசியினுடைய அருமை, பாசத்தினுடைய அருமை உலகத்திலே கேப்பார் பேச்சு கேட்டு தன் மகன் மற்றவர்களை சேர்ந்து ஒரு கொலையே செஞ்சிருந்தாலும் என் பிள்ளை இந்த தவறு செய்திருக்க மாட்டான் என்று உச்ச நீதிபதி நீதிபதிகள் கூட காலில் விழுந்து கதறக்கூடிய நம்மளுக்காக கடைசி வரைக்கும் பாசத்தையும் கண்ணீரும் சிந்தி பட்னியா கிடந்தா கூட பொறுத்து கொள்ள மாட்டார். அவர் தான் பெத்த தாய். அதனாலதான் எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே ஆயிரம் பேர் என்னை நம்பி வந்தாலும் என்னால் காப்பாற்ற முடியும். காரணம், என்னிடம் அடைக்க முடியாத அழிக்க முடியாத கலை, நாடக கலையும் நாடக கலைஞர்கள் இருக்கிறார்கள். பக்கபலமாக எனக்கு முன்னாடி என் தமிழ் உறவுகள் இருக்காங்க. எம் கே ஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் அத்தனை பேர் ஆசீர்வாதத்தோடு திரைப்பட நடிகர், ஆயிரம் தான் திரைப்பட நடிகராக இருந்தாலும் இந்த நாடகத்திலே நான் கடைசி வரைக்கும் கோமாளியாகத்தான் இருப்பேன் என்று கூறிக்கொண்டு அடியன் எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புன்காமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் மருதமணி என்ன செய்கிறார் என்று மன உறுத்துவதால் இந்த உரையை முடிக்கிறேன்.
எத்தனையோ பேரை எதை எதையோ எழுதி வச்சாங்க, அப்படி தத்துவமெல்லாம் ஒரு சிலருக்கு எடுத்து சொன்னாங்க.
எத்தனையோ பேர் எதை
நல்லத சொன்னா நாட்டில யாரும் ஏத்துக்கிட்டாங்க.
நல்லதை சொன்னா நாட்டிலே யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துக்கிட்டாங்க. இங்க எத்தனையோ பேரை எதை எதையோ எழுதி வச்சாங்க. அவங்க தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு,
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுகிறாரு.
அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு. ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்னானே தங்கே.
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு?
எத்தனையோ பேரை எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. நல்லத சொன்னா நாட்டில யாரும் ஏத்துக்கிட்டாங்க.
நாட்டிலே நான் ஏத்துக்கிட்டாரு.
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துக்கிறாங்க. எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.